வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். அரசர்கள் பெயரால், அரசர்தம் மனைவியர் பெயரால், தளபதிகள் பெயரால், மத பெரியவர்கள் பெயரால் இப்படிலாம் வச்ச மாதிரி காரண பெயராக வந்து ஆற்றின் பெயரால், துறையின் பெயரால் இப்படியெல்லாம் நம்முடைய ஊர் பெயர்கள் இருந்தன. இதையும் தவிர இயற்கை சக்திகளின் பெயராலும் இருந்தன. இவர் இளங்கோவடிகள் வந்து முதல்ல தன்னுடைய பாடல் துவங்குறதே வந்து ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும், திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும், மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும், பூம்புகார் போற்றுதும் பூம்புகார் போற்றுதும் அப்படின்னு துவங்குவார். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்மை வாழ்விக்கும் தெய்வங்கள் ஞாயிறு, சூரியன், மாமழை. நாம் உறையும் பதி பூம்புகார். அதனால உறையும் பதி சுற்றுப்புறச் சூழலோட அழகானதாக இருக்கணும். நம்மை வாழ்விக்கின்ற இந்த இயற்கை சக்திகளை நாம் தெய்வங்களாக வணங்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கொள்கை பழந்தமிழர்கள்கிட்ட இருந்தது அப்படிங்கிறது வந்து வெளிப்படை. சில இடங்களில், பல இடங்களில் வந்து ராஜாக்கள் வந்து ஹைஜாக் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்கவுங்க பேரில் ஊர் பேரை வச்சுக்கிட்டாங்க. கடவுள்கள் பேர்லாம் வந்து சைவ சமய அறநெறி, வைணவ அறநெறின்னு சொல்லிட்டு இந்த சமய இலக்கியங்கள் காலம்னு சொல்லி ஒன்று உண்டு. நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அகநானூறு, புறநானூறு, இந்த மாதிரி பதிற்று பத்து, இந்த மாதிரிலாம் வந்து பத்து பாட்டும் எட்டு தொகையும் வந்தது வந்து நம்முடைய சங்ககாலம். அதுக்கப்புறம் வந்தது வந்து சங்க காலத்திலே வந்து சங்க காலத்துக்கு பிற்பட்ட காலங்கிறது தான் திருக்குறள், நாலடியார், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது இதெல்லாம் வந்தது. அதுக்கப்புறம் வந்தது வந்து காப்பிய காலம். சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இதெல்லாம் வந்தது காப்பிய காலம். ஐந்து பெருங்காப்பியங்கள் இவைகள், ஐந்து சிறு காப்பியங்களும் இருந்தது உண்டு. அதுக்கப்புறம் காப்பிய காலத்துக்கு அப்புறம் வந்தது தான் பக்தி இலக்கியம். இந்த பக்தி இலக்கியத்தை வந்த பொழுது தான் இந்த ஊர் பெயர்களில் வந்து திருங்கிற அடைமொழியை சேர்க்கிறது. அடுத்து வந்து எங்கே ஆற்றங்கரையில் வந்து அழகிய ஊர் இருந்ததுன்னா அதில் ஒரு கோயில் வரும். அந்த கோயிலுக்கு வந்து அந்த ஊர் பெயர்லேயே ஈசனார்னு சொல்லி பேர் வைப்பாங்க. இதெல்லாம் வந்தது. இப்படிலாம் பார்க்குறோம். இந்த சமயத்திலையும் வந்து பழமையை மாறாமல் இயற்கை சக்திகளுக்கு பெயர் வைக்கிற வழக்கம் இருந்ததுங்கிறது ஒரு சில உதாரணங்கள் மூலம் நமக்கு தெரியுது. அதில் ஒன்று வந்து பருதி நியமம் அப்படின்னு சொல்லி தேவாரத்தில் வந்து பரிதி நியமம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் வந்து பாடப்பெற்றிருக்கிறது. நியமம்ங்கிறது கோயில், அதனால பரிதி நியமம்ங்கிறது சூரியன் கோயில் அப்படின்னு அர்த்தமாகும். பிற்காலத்தில் பரிதியப்பர் அப்படிங்கிற பெயரில் வந்து அந்த கோயில் வந்து பெருமானுக்கு, கோயிலில் உள்ள பெருமான் கடவுளுக்கு வந்து பரிதி அப்பர் அப்படின்னு சொல்லி வந்தது. பரிதியப்பர் கோயில் வந்து இப்போ வந்து பருத்தியப்பர் கோயில் அப்படின்னு பருத்தி செரு செடியோட தொடர்பு கொண்டதாக பேரே இன்னைக்கு வந்து மாறிப்போச்சு. ஆனால் ஒரிஜினலாக உண்மையில் அதுக்கு இருந்த பேர் வந்து பருதியப்பர், பருத்தியப்பர் இல்லை. அதே மாதிரி இன்னொன்று வந்து சூரியனார் கோயில், திருவிடை மருதூருக்கு அருகில் சூரியன் கோயில் ஒன்று இருக்கு. அது முதல் குலோத்துங்க சோழனால் கட்டப்பெற்றதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதில் வந்து மூலஸ்தானத்தில் வந்து சூரியனுடைய வடிவம் இருக்குது. மற்ற கிரகங்கள் வந்து மற்ற இடங்கள்லாம் இருக்குது. இந்த கோயிலில் உடைய தலம் வந்து சூரியன் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி சந்திரனை குறிக்கும் பழந்தமிழ் சொல் திங்கள். திங்கள் சூ திங்கள் முடி சூடு மலை அப்படின்னு சொல்லி பாடியிருக்காங்க.
சோழ நாட்டில் திருவையாற்றுக்கு அருகே திங்களூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் வந்து அப்பூதி அடிகள் அப்படிங்கிற திருத்தொண்டர் வந்து அறம் வளர்த்த வரலாறு வந்து பெரிய புராணத்தில் வந்து சொல்கிறாங்க. அந்த ஊருக்கு பேரே திங்களூர். அதே மாதிரி கோவை வட்டத்தில் மற்றொரு திங்களூர் உள்ளது. இந்த ரெண்டுமே வந்து சந்திரனோடு தொடர்புடையவை அப்படின்னு சொல்லி நம்ம ஊகிக்கலாம். ஆக எவ்வளவுதான் சமயங்களின் அடிப்படையில், சமய பெரியவர்களுடைய அடிப்படையில் பெயர்கள் மாற்றப்பட்டிருந்தாலும், பெயர்கள் திருத்தப்பட்டிருந்தாலும் கூட நம்முடைய இயற்கை சக்திகளை மறவாமல் இருந்தார்கள் தமிழர்கள் என்பதற்கு ஆதாரமாக இந்த மூன்று ஊர் பெயர்களும் இருக்கின்றன என்று சொல்லி இன்றைய நாளை இத்துடன் முடித்துக் கொள்வோம். மீண்டும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.